Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நாம் டேஸ்டியாக புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் 2 எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 4 காஞ்ச மிளகா, சின்ன சைஸ் அளவு பெருங்காயம் எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, 1 புடி நிலக்கடலை, 1 புடி கருவேப்பிலை, ஒரு பூண்டு உரித்து எடுத்துக்கலாம். 3 காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்துக்கலாம். பேனில் கடுகு, பெருங்காயம், வெந்தயம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு வறுந்ததும் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். 4-5 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் உளுத்தப்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுந்ததுக்கப்புறமா கரைச்ச புளியை சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயம், காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதை நாம் கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி கொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை ஆற வச்சு சேர்த்துக்கலாம். லாங் ட்ரிப் போகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நல்லாவே இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான புளி சாதம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா குக்கிங் வீடியோஸ்க்காக மறக்காமல் Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.